வணக்கம். Kanni rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் மாதம் பிறக்கிறது. சனி பகவானை பொறுத்தவரை அவருடைய ஆறாம் இடத்து சஞ்சாரம் என்பது உங்களுக்கு பல நன்மைகளைத்தான் செய்யும். எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகும். ஜீவனஸ்தானம் பலப்படும். இது ஒரு பொன்னான காலம் என்று சொல்லலாம். கடந்த காலத்தில் நடைபெறாமல் போன பல காரியங்கள் இந்த நேரத்தில் சனியினால் நடந்துவிடும். பணியில் கண்டிப்பாக மாற்றம் உண்டு. வங்கி கடன் கேட்டு காத்திருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் கிடைத்துவிடும். பல விஷயங்களில் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. அதே நேரத்தில் கிரகங்களின் சஞ்சாரத்தை, அதாவது மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். சர்ப்பதோஷத்தின் ஆதிக்கத்தில் இருக்கிறீர்கள். ஆறாம் இடத்தில் சனியும் அமர்ந்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு பொற்காலம் இது. தொட்டது துலங்கும். அதே நேரத்தில் குரு பகவான் மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் என்ன நடக்கும்? சற்று அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பல விஷயங்களில் நல்லதுதான் நடக்கும். வரக்கூடிய பணம் செலவாகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஓரளவுக்கு யோகம்தான். சொத்துக்கள் வாங்கும் யோகமும் சொத்துக்களால் ஆதாயமும் கிடைக்கும் நேரமாக இது இருக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முக்கிய புள்ளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே நேரத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அவர் வரக்கூடிய நேரம் பல நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்தி தருவார். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொன்னான காலம். உங்களுடைய கடமையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்கள் இல்லத்தில் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதே நேரத்தில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மகர ராசியில் சென்று செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். மகரம் செவ்வாய்க்கு உச்ச வீடு. உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் உச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதாக இல்லை என்றாலும் கூட ஆரோக்கிய தொல்லைகள் வராமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. மருத்துவ செலவுகள் கூடும். அதே நேரத்தில் மற்ற எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பொது வாழ்வில் ஒரு வெற்றிகரமான இடத்தை பிடித்து விடுவீர்கள். உங்கள் தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். பாசமும் நேசமும் அதிகமாக கிடைத்து பண வரவு தடையில்லாமல் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக இருங்கள். கடமை தவறாமல் ஒரு வாழ்க்கை பாதையில் நடங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். Kanni rasi அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.